ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இந்த பதிவுல சிம்ம ராசி நேயர்களுக்கு செப்டம்பர் மாதத்தினுடைய முப்பதாம் தேதிக்குள்ள நடக்க இருக்கக்கூடிய பல்வேறு விதமான அதிசயங்களை பத்தி தான் தெரிஞ்சுக்க போறீங்க. சிம்ம ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னாவே அந்த ராசியோட பேரை சொன்னாலே எல்லாத்துக்குமே ஒரு தைரியம் வந்து கிடைச்சிடும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து தைரியசாலிகள் அப்படின்னே சொல்லலாம். எதுனாலும் வந்து சாதிச்சிட முடியும், நம்மளால் முடியும், நம்மளால் முடியாதது ஒன்றுமே இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. மேலும் இவங்க பார்த்திங்கன்னா அதிகமாக கோபப்படக்கூடியவர்களாக இருப்பாங்க. ஆனால் அந்த கோபத்திற்குமே சரியான ஒரு காரணம் இருக்கும். இவங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா அதை டைரெக்டாக முகத்துக்கு நேராகவே வந்து சொல்லிட்டு வந்துடுவாங்க. இந்த மறைமுகமாக பேசுகிறது, அரசல் புரசலாக பேசுகிறது, இதெல்லாம் வந்து அவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. எதுனாலுமே ஃபேஸ் டு ஃபேஸாக டீல் பண்ணக்கூடியவங்க தான் சிம்மராசிக்காரங்க. அதனாலேயே பார்த்தீங்கன்னா பெரும்பான்மையோருக்கு அவங்கள பார்த்தாலே வந்து திமிராக இருக்கிறவங்க மாதிரி தான் தெரியும். ஆனால் பழகி பார்த்தீங்க அப்படின்னா அவங்கள மாதிரி ஒரு நல்ல உள்ளம் கொண்டவங்க இருக்கவே முடியாது அப்படின்னே சொல்லலாம். சிம்மராசிக்காரங்களை யாருக்கெல்லாம் வந்து நண்பர்களாக இருக்காங்க, உறவினர்களாக இருக்காங்க, அதாவது அக்கா, தங்கச்சி, அண்ணன், தம்பி அப்படின்ற வகையில் யாருக்கெல்லாம் சிம்மராசி உடையவங்களை நீங்கள் ரிலேட்டிவாக வச்சுருக்கீங்க அப்படின்னு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி ஒருவேளை நீங்கள் சிம்மராசி நேயர்களை வந்து உங்களுடைய உறவுகளாகவோ அல்லது நட்புகளாகவோ வச்சுருக்கீங்க அப்படின்னா அதை வந்து நீங்கள் எப்போதும் வந்து துண்டிச்சிக்காதீங்க. ஏன்னா எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் இவங்க வந்து உதவக்கூடியவர்கள். நிறைய நல்ல குணங்கள் இருந்தாலுமே கூட இவங்கள்ட்ட இருக்கக்கூடிய ஒரே ஒரு பலவீனம் என்ன அப்படின்னா இவங்களுடைய கோபம் மட்டும்தாங்க. ஒரு விஷயம் தப்பு அப்படின்னா அதை வந்து ஏற்றுக்கவே முடியாது அவங்களால, உடனே கோபம் வந்துடும். அதுவும் கூடயே இருந்து தப்பு செய்கிறவங்கள இவங்க என்றைக்கும் மன்னிக்கவே மாட்டாங்க. அந்த மாதிரியான ஒரு குணம்தான் இந்த சிம்மராசினியர்களுக்கு இருக்குது. ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதத்தில் கிட்டத்தட்ட இருபது நாட்களை கடந்து வந்துட்டோம். இனி இருக்கக்கூடிய பத்து நாட்களுக்குள்ளே அப்படி என்ன அதிசயமானது நிகழப்போகுது அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. கண்டிப்பாக வந்து நிகழுங்க. ஏன்னா கிரக மாற்றங்களுக்கு ஏற்ப அதனுடைய பலன்கள் கண்டிப்பாக இருக்கும். ஸோ சிம்மராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குது, என்னென்ன வகைகளில் உங்களுக்கு நல்லது நடக்க போகுது அப்படின்றத பற்றிலாம் தொடர்ந்து பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிம்மராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் செப்டம்பர் மாதத்தினுடைய முதல் பகுதியில் பார்த்தீங்கன்னா சூரியன் உங்களுடைய ராசியிலே இருந்திருப்பார். கூடவே சுக்கிரனும் பதினோராவது இடத்துல வந்து இருந்திருந்தார். இந்த ரெண்டு கிரகங்களுமே உங்களுக்கு உங்களுடைய ராசியில இருந்து நல்ல ஒரு யோக அமைப்புகளை வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனால் இதே பார்த்தீங்கன்னா சுக்கிரனாலேயும் உங்களுக்கு பாதிப்புகளும் இருந்திருக்கும். அடிக்கடி வந்து பயணங்கள் போகிறது, செலவுகள் வந்து இருக்கிறது, வீடு வாங்குறது, வண்டி வாங்குறது, அது மட்டும் இல்லாமல் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறது, மனைவி சார்ந்த வகையில் செலவுகள், பெண் குழந்தை சார்ந்த செலவுகள், இது எல்லாமே செப்டம்பர் மாதத்தினுடைய முதல் பகுதியில் நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ஆனால் இரண்டாம் பகுதி அப்படின்னு சொல்லக்கூடியது கண்டிப்பாக கிரகங்களுடைய மாற்றங்களுக்கு அப்புறமா, அதாவது செப்டம்பர் பதினேழுக்கு அப்புறமாவே சூரியன் பயிற்சியாகி கன்னிராசிக்கு வந்து வந்துட்டார். ஸோ இந்த ஒரு சூழ்நிலையில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய மாற்றங்களானது இருக்கும். குறிப்பாக பண வரவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. உங்களுக்கு எப்போ தேவை அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த நினைக்கும் நேரத்துக்கே உங்கள் கைக்கு பணம் வரும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம்தான். அஷ்டம சனி காலங்களில் இது மாதிரியான வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்குது. அதோடு பார்த்தீங்கன்னா பணவரவு நல்லாவே இருந்திருக்கும். அஷ்டம சனியானது நடந்துட்டு இருக்கிறதே நீங்கள் வந்து மறந்துருப்பீங்கன்னா பாருங்களேன், அந்த அளவுக்கு உங்களுக்கு அற்புதங்களானது நிகழக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இருக்குது. அதாவது இன்னும் ஒன்றரை ஆண்டுகளுக்கு உங்களுக்கு அஷ்டம சனி செயல் இழந்து தாங்க இருக்கும். அதனால் நீங்கள் பயப்படாதீங்க. எதிர்மறையான விஷயங்கள் உங்களுக்கு எது தெரிந்தாலுமே கூட சமாளிச்சிருவீங்க, அது உங்களால் முடியும். அடிக்கடி நல்ல பயணங்கள் போவீங்க. நல்ல விஷயங்களை நீங்கள் கற்றுக்கிறதுக்காக உங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்களும் பார்த்தீங்கன்னா நல்ல வகையிலே தான் இருக்கும். ஏன்னா ஒன்றரை வருஷத்துக்கு குரு உங்களுக்கு நல்லா தான் இருக்கார் அப்படின்றப்போ நீங்கள் பயப்படவே தேவையில்லை. குருவின் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பானது கிடைச்சிருக்கு. அதன் மூலமாக பணவரவு சூப்பராக இருக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னதான் செலவுகள் அப்படின்றது இருந்துட்டு இருந்தாலுமே கூட அதுக்கு ஏற்ற அளவுக்கு உங்கள் கைக்கு வருமானமும் வந்து இருக்குங்க. அதில் வந்து எந்த மாற்றமும் கிடையாது. ஸோ நாளைக்கே உங்களுக்கு ஒரு செலவு இருக்குது அப்படின்னா கூட அந்த நேரத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக ஏதாவது ஒரு வகையில் பணம் வந்து கைக்கு வந்துடும். கையில் சுத்தமாகவே இல்லை அப்படின்னு நீங்கள் யோசிச்சுட்டு இருந்தாலுமே கூட எப்படியாவது கிடைச்சிடும். பெரிய சோதனைகள் அப்படின்லாம் ஒன்றுமே இருக்காது. எல்லாமே உங்களால் சமாளிக்கக்கூடிய வகையில் மட்டுமே இருக்கும். அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு தான் இருக்குது. அதுவும் இந்த செப்டம்பர் பதினேழுலேருந்து அந்த முப்பதாம் தேதிக்குள்ளே நல்ல மாற்றங்கள் இருக்குது. ஏன்னா மூணாவது இடத்துக்கு செவ்வாய் மாறுறாரு. குருவினுடைய பார்வையும் வந்து கிடைக்க போகுது. இதனால் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வந்து பலிக்கும். நிறைய நன்மைகள் நடக்கும். நல்ல நல்ல உறவுகளுடைய அறிமுகங்கள் கிடைக்கும். ஸோ நிறைய பேருடைய அறிமுகம் உங்களுக்கு கிடைக்கும் பொழுது அதன் மூலமாக நிறைய வெற்றி வாய்ப்புகளை நீங்கள் வந்து அடைவீங்க. நிறைய விஷயங்களை கற்றுப்பீங்க. உங்களால் எல்லாமே முடியும் அப்படின்ற அளவுக்கு உங்களுடைய தன்னம்பிக்கை பார்த்தீங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும். அதுவும் தெற்கு திசையிலிருந்து வரக்கூடிய தகவல்கள் அனைத்துமே உங்களுக்கு ஒரு நல்ல தகவல்களாகவே வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ சிம்மராசி நேயர்களை பொறுத்த வரைக்குமே தொழில் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்களாம் நிறைய பேர். ஏன்னா பெரும்பாலும் சிம்மராசிக்காரர்கள் வந்து தலைமை பண்போடு இருக்கக்கூடியவங்க. அவங்களுக்கு கீழே தான் நாலு பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு ஒன்றுமே தெரியல அப்படின்னாலுமே கூட அவங்கள சார்ந்து தான் இருக்கணும் அப்படின்ற நாலு பேர் இருப்பாங்களே தவிர அவங்கள வந்து யாருமே வந்து கீழே வச்சிருக்கவே மாட்டாங்க. ஸோ இந்த தொழிலில் மருத்துவம் செய்கிறவங்க, விளையாட்டுத்துறையில் இருக்கக்கூடியவர்கள், அதிகார கட்டடம், நெருப்பு, பூமி இது போன்ற துறைகளில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள் எல்லாமே சூப்பராக இருக்குது. அதுவும் சொல்லப்போனால் செவ்வாய் பெயர்ச்சி ஆனதுக்கு அப்புறமா செவ்வாய் நாற்பத்தஞ்சு நாட்களுக்கு ஒரு முறை தான் வந்து பெயர்ச்சி ஆவார்.
அதனால் இப்போ பெயர்ச்சி ஆயிட்டார் அப்படின்னா இன்னும் நாற்பத்தஞ்சு நாட்களுக்கு உங்களுக்கு ஒரு அமோகமான காலகட்டமாக இருக்கும். செம்மண் விவசாயிகளாக இருக்கக்கூடியவங்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய நல்ல பலன்களை அடைய போகிறீங்க. அதே போல் செவ்வாய் நல்ல ஒரு வலிமையான அமைப்பில் வந்து இருக்க போகிறாரு. செவ்வாய் வலிமையான அமைப்பில் இருந்தால் அப்புறம் என்னங்க, தம்பி தங்கைகள்கிட்ட இருந்து வந்த கஷ்டங்கள் எல்லாமே வந்து விலக ஆரம்பிக்கும். நல்ல அறிமுகங்கள் வந்து கிடைக்க போகுது. கண்டிப்பாக அதன் மூலமாக நீங்கள் ஒரு துறையில் சாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. அரசு வேலை, கலைத்துறை இது போன்றவற்றெல்லாம் வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதுவும் நான்கு கிரகங்களுடைய சேர்க்கைகள் தான் இந்த காலகட்டங்களை உங்களை ரொம்பவே இனிமையாக வந்து கொண்டு போக போகுது அப்படின்னே சொல்லணும். சிம்மராசினியர்கள் பார்த்தீங்கன்னா அஷ்டம காலம் அப்படின்றதுனால பெரிய பெரிய விஷயங்கள்லாம் வந்து தலையிட்டிருக்கவே மாட்டாங்க. ஸோ எல்லாத்த விட ஒதுங்கியே இருந்துக்கலாம், அதுதான் நல்லது அப்படின்ற மாதிரி யோசிப்பாங்க. ஆனால் இப்போது அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சனி வந்து அந்த அளவுக்கு செயல்படலை அப்படின்றது தான் உண்மையான விஷயம். ஏன்னா சனி பகவான் செயல்பட ஆரம்பிச்சிட்டார் அப்படின்னா எவ்வளவு கஷ்டங்கள் இருக்கும் அப்படின்னு அனுபவித்தவர்களுக்கு தெரியும். அதாவது இதுக்கு முன்னாடி அனுபவித்திருக்கக்கூடிய கடகராசி நேயர்கள்ட்டெல்லாம் நீங்கள் கேட்டு பார்த்தீங்கன்னாவே சொல்லிடுவாங்க அஷ்டம காலங்கள் எவ்வளவு கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு. ஆனால் இந்த டைமில் உங்களுக்கு சனி பகவான் வந்து செயலிழந்து இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் சிம்மராசி நேயர்களுக்கு சனி பகவானுக்கும் ஆகவே ஆகாது. அவர் சோதனைகளை கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது அதை தடுக்கிறதுக்கு யாருமே இல்லை. பெரும்பாலும் அதனால பார்த்தீங்கன்னா சனி கொடுக்க எவர் தடுப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சனி பகவான் கொடுக்கணும்னு நினச்சிட்டாருன்னா அதை யாரும் தடுக்கவே முடியாது. அதே போல் சனி பகவான் ஒருத்தரை கெடுக்கணும் அப்படின்னு நினச்சிட்டாருனாலும் அவர்கிட்ட இருந்து யாருமே வந்து காப்பாற்றவும் முடியாது. ஏன்னா இந்த சனி பகவான்கிட்ட பார்த்தீங்கன்னா பாரபட்சம்லாம் கிடையவே கிடையாது. சிபாரிசு பண்ணால் ஏற்றுக்கவும் மாட்டார். யார் என்ன சொன்னாலும் வந்து கேட்க மாட்டார். அவர் கர்ம வினைகளுக்கு ஏற்ப பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு அவர் பார்த்தீங்கன்னா இப்போ அஷ்டம சனியாக இருந்தாலுமே கூட சிம்மராசி நேர்களில் பெரும்பான்மையானோர் பார்த்தீங்கன்னா நீங்கள் செய்திருக்கக்கூடிய பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப தான் பலன்களை வந்து அனுபவிப்பீங்க. நீங்கள் நல்லதே செய்திருந்தீங்க அப்படின்னா அவரும் உங்களுக்கு ஒன்றுமே பண்ண மாட்டாருங்க. அதை திருப்பி உங்களுக்கு நல்ல வகையிலே தான் கொடுப்பார். ஏன்னா அப்படி ஒரு காலம்தான் இந்த அஷ்டம காலம் அப்படிங்கிறது. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த நான்கு கிரகங்கள் வந்து இந்த காலகட்டங்களில் ரொம்ப கூடி வந்திருக்கு அப்படின்னே சொல்லணும். என்னென்னா சூரியன், சந்திரன், செவ்வாய், குரு இந்த நாலு கிரகங்களுமே சிம்மராசி நேயர்களுக்கு ரொம்ப ரொம்ப வலிமையாக வந்து இருக்கக்கூடிய ஒரு நேரம். அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய சாதிக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அதுவும் சோஷியல் மீடியாவில் நீங்கள் சாதிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்களா, கண்டிப்பாக அதற்குரிய நல்ல வாய்ப்புகள்லாம் இப்போ கிடைக்க போகுதுங்க. யோகாதிபதியாக இருக்கக்கூடிய இந்த கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்ல வலிமையாக இருக்கிறதுனால அடுத்து வரக்கூடிய டைமிங் எல்லாமே உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அற்புதமான ஒரு நேரமாக இருக்கும். அதில் மாற்று கருத்தே கிடையாது. இந்த செப்டம்பர் மாதம் முப்பதாம் தேதிக்குள்ளே நிறைய முன்னேற்றத்தை பார்ப்பீங்க. நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். இதெல்லாம் வந்து பயன்படுத்திக்கோங்க. மொத்தமாக சொல்லணும் அப்படின்னா செப்டம்பர் முப்பதுக்குள்ளே கண்டிப்பாக இதற்குரிய அமைப்பு உங்களுக்கு வந்து கிடைக்கும். யார் மூலியமாவது உங்களுக்கு நிறைய பேருடைய அறிமுகம் வந்து கிடைக்க போகுது. ஸோ தெரியாததை தெரிஞ்சுக்கோங்க.
உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்கள் நாலு பேருக்கு வந்து சொல்லிக் கொடுங்க. பெரிய பெரிய நபர்களுடைய அறிமுகம் கிடைக்கும். ஸோ அவங்க உங்களை பார்த்தாலே வந்து ஒரு மதிக்கத்தக்க வகையில் நீங்களும் வந்து நடந்துப்பீங்க. உங்களுடைய நாலேஜை வந்து நீங்கள் எலாபரேட் பண்ணிக்கோங்க, டெவலப் பண்ணிக்கோங்க. அதுக்கான ஒரு அற்புதமான ஒரு அமைப்பானது இப்போ உங்களுக்கு கிடைக்க போகுது. ஒரு நல்ல ஒரு மேடை கிடைக்க போகுது. அதை நீங்கள் எந்த அளவுக்கு பயன்படுத்திக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக மாறும். இந்த செப்டம்பர் மாதம் பார்த்தீங்கன்னா சிம்மராசினியர்களுடைய வாழ்க்கையை மாற்றி கொடுக்கக்கூடிய ஒரு நேரம். ஸோ தொடர்ந்து உங்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கு கண்டிப்பாக நீங்கள் சிவபெருமான வழிபாடு செய்யறதுக்கு மறந்துடாதீங்க. ஓம் நமச்சிவாயா அப்படின்ற இந்த மந்திரத்தை உங்களுக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்பெல்லாம் வந்து சொல்லுங்கள். எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்பெல்லாம் வந்து எழுதுங்க. இந்த பதிவை பார்க்கக்கூடிய இந்த ஒரு நேரம் உங்களுக்கு பொன்னான நேரமாக இருக்கும். ஸோ வீடியோ பார்க்கக்கூடிய நேயர் இந்த மந்திரத்தை கேட்கும் பொழுதும் எழுதும் பொழுதும் அதற்குரிய பயன்களை கண்டிப்பாக அடைவீங்க. அதனால் மறக்காமல் ஓம் நமச்சிவாய் அப்படின்ற மந்திரத்தை கமெண்ட் பாக்ஸ்லையும் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் இது போல சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றும் ஒரு ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.